அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து பூனம் சாரி தான் பார்க்க போகிறோம். இந்த பூனம் சாரி வந்து இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம். அதாவது கடைக்கு வந்தால் மட்டும்தான் இந்த ஆஃபரு. என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது எல்லாமே பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய ஆஃபர் போட்டுகிட்டே இருப்போம். நோன்பு வேறு வருது, இன்ஷால்லா நிறைய ஆஃபர் போடுவோம். இப்போ வந்து என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். ஒரு சாரீ வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். பூனம் சாரீ, ஜப்பான் பியூட்டி சாரீ. கலர்ஸை பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கிறதால பிரித்து காட்ட முடியாது, ஏன்னா நிறைய வந்திருக்கு. ஒவ்வொரு கலராக நான் எடுத்து காட்டுறேன். இதில் வேற எல்லா டிசைன்லேயும் ஒன்று ஒன்று தான் எடுத்து காட்டுறேன். டிசைனு கலர்ஸ் எல்லாம் நான் பார்த்தோம்னா ஒரு மணி ஒரு மணி நேரத்துக்கு மேலே வரும். இது வந்து கடைக்கு வாங்க இன்ஷால்லா முந்நூற்றி முந்நூறுரூவா வரும். அதாவது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். கடையில் வந்தால் மட்டும்தான். ஏன்னா இது ரீ இது வந்து ஆன்லைனில் ஏன் சேல்ஸ் பண்ணுறது இல்லைன்னா, இது முந்நூறுவான்னு ஆஃபர் போட்டிருக்கிறதால உடனே உடனே சேல்ஸ் ஆகிடுது. கட கட கடன்னு காலியாக போயிடுது. இப்போ வந்து ரீசெல்லர் வந்து ஃபோட்டோ கேட்குறாங்க. ஃபோட்டோ கேட்டு மறுநாள் தான் ஆர்டர் வருது. அதுக்குள்ளே அந்த அவங்க ஆர்டர் போடுற சேரீ வந்து இங்கே இல்லாமல் போயிடுது. அதனால அது நிறைய பிரச்சனைகள் வர்றதால இது வந்து கடைக்கு வர்றீங்கன்னா இன்ஷால்லா முந்நூறுவான்னு போட்டு தரேன். டேரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போங்க. எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து முந்நூற்றம்பது ரூபா. இது இப்போ ஆஃபர் போட்டிருக்கிறதால முந்நூறுபான்னு போட்டிருக்கோம். ஏன்னா இது புது கடை ஆஃபர், புது கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறதால முந்நூறுவான்னு ஆஃபர் போட்டிருக்கோம். இன்ஷால்லா நிறைய பேர் கடை தெரியலங்கிறீங்க. இந்த கடையை நீங்கள் வந்து பார்க்கணுன்றதுக்காக வேண்டி இது வந்து வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஜப்பான் பியூட்டி சாரி அறிமுகப்படுத்துகிறோம். கடையை வந்து அதாவது இந்த கடைக்கு நீங்கள் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த முந்நூறுவான்னு போட்டிருக்கோம். எப்பயுமே வந்து இது முந்நூறுவான்னு வராது, முந்நூற்றம்பது ரூபா வரும். அதனால் இந்த ஒரு டைம் மட்டும் முந்நூறுவான்னு எடுத்துகிட்டு போங்க இன்ஷால்லா. கலர்ஸை பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. நிறைய டிசைன் வந்திருக்கிறதால தான் நான் வந்து புடவையை பிரித்து கூட காட்டாமல் அவங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இதில் வேறு நிறைய காலி, நிறைய புடவை காலி ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவு எவ்வளோ காட்ட முடியுமோ எடுத்து காட்டலாம்.
வீட்டில் ரீசெலர் பண்ணுறவங்க வந்து, அதாவது வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். முந்நூறுபாய்க்கு வாங்கிட்டு போய் நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா கூட சேல்ஸ் பண்ணலாம் இன்ஷால்லா. மூணு புடவை ஆயிரம் ரூபான்னு போட்டால் கூட உடனே விற்றுரும். அதனால் யார் யாரெல்லாம் சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்து உடனே வந்து வாங்கிட்டு போங்க. நம்ம கடையோட லொக்கேஷன் வந்து லால்பேட்டை தான். லால்பேட்டை அதாவது சிதம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்தில், ஹைஸ்கூல் ஸ்டாப்பில் இறங்குனா போதும். ஹைஸ்கூல் பக்கத்துலேயே கடை இருக்குது. கவுஸ் ரெடிமேட் போட்டிருக்கோம். அதனால் லால்பேட்டைக்கு வந்தீங்கன்னா போதும். காட்டுமன்னார்குடி வழியாக வந்தால் லால்பேட்டையில இறங்கலாம், பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கலாம். ஹைஸ்கூல் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா பக்கத்துலேயே கடை. சிதம்பரத்துலேருந்து வரவங்களும் ஹைஸ்கூல் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா பக்கத்துலேயே கடை இருக்குது. இன்ஷால்லா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது லால் அதாவது லால்பேட்டை சுற்றி உள்ள கிராமம்னு பார்த்தா ஊர்கள் ஊர்கள் பார்த்தா சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், முட்டம், அப்புறம் ஆயங்குடி, காட்டுமன்னார்குடி, சேத்துத்தோப்பு, வடலூர், இந்த மாதிரி நிறைய இருக்குது. புவனகிரி இருக்குது, நெல்லிக்குப்பம் இருக்குது, கடலூர் இருக்குது. இங்கேருந்து வரவங்க வந்து ஈஸியாக வந்து சிதம்பரத்துலேயே வந்து சிதம்பரத்துலேயே ஒரு பஸ்ஸு தான். லா லால்பேட்டை ஹைஸ்கூல் ஸ்டாப்புன்னு சொன்னால் போதும், இறக்கி விட்ருவாங்க. அழகாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம், ஒரு சிரமம் கிடையாது. இன்ஷால்லா எப்போ வேணாலும் கடைக்கு வாங்க. அப்படி இல்லை உங்களால் வர முடியாதுன்னா நீங்கள் வந்து லால்பேட்டையில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஃபோன் அடித்து கேளுங்க. அவங்கள வந்து வந்து எடுத்துகிட்டு பார்க்க சொல்லுங்கள். அப்படி அவங்க எடுத்து வச்சிருந்தா கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் பொறுமையாக கூட. நம்ம நம்ம ஸ்கூ நம்ம வந்து கடை வந்து எங்கே இருக்குன்னு நான் கரெக்டாக சொல்லிடுறேன். லால்பேட்டை ஹைஸ்கூல் ஸ்டாப்பில் பக்கத்துலேயே இருக்குது கடை. நம்ம கடை பேர் கவுஸ் ரெடிமேட்டு. வந்துட்டு ஃபோன் அடிச்சே பாருங்கள். அந்த இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருப்பேன். ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. என்னைக்கு வரதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடியே ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. ஏன்னா சில டைமில் பர்ச்சேஸ் போயிருப்போம், சில டைமில் லீவாக இருக்கும், சில நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அது மாதிரி அதனால் இன்ஷால்லா ஃபோனை கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபோன் அடிச்சிருங்க. இன்ஷால்லா எப்போ வேணாலும் வாங்க, நிறையா எடுத்துக்கலாம். இது வந்து முந்நூற்றம்பது ரூபா சேரீ. இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம், முந்நூறுபான்னு ஆஃபர் போட்டிருக்கோம். எத்தனை சேலை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே நபர் கூட முந்நூறு சேரீ கூட எடுக்கலாம், நூறு சேரீ கூட எடுக்கலாம், எத்தனை சேரீ வேணாலும் எடுத்துக்கலாம். இன்ஷால்லா எப்போ வேணாலும் கடைக்கு வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததை எடுத்துகிட்டு போங்க. நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. பராக் பூனம் இருக்குது, வெறும் ஜப்பான் பியூட்டி இருக்குது, எலாஸ்டிக் பெட்ஷீட்டு, சாதா bedsheet, fancy blouse, design blouse, umbrella tops, open tops, Patiala, leggings, nighty சேர்ந்த எல்லா வகையுமே இருக்குது. நைட்டியை பொறுத்தளவு எல்லா வகையுமே இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு நைட் ஷூட் இருக்குது. பனியன் கிளாத்தில் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே ஆஃபர் போட்டிருக்கோம். இன்ஷால்லா கடைக்கு வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். காட்டன் ஷால் இருக்குது. ரெண்டு மீட்டர் ஷாலு சூப்பராக இருக்கும். தலானி உரை நிறைய இருக்குது. உள் பாவாடை, காட்டன் பாவாடை, பாலிஸ்டர் பாவாடை எல்லாமே இருக்குது. பனியன் பாவாடை, கைலி, லுங்கி எல்லாமே, வெள்ளை கைலி நிறைய நம்ம கடையில் எல்லாமே. அதாவது நார்மல் டேஸில் நம்ம என்னென்ன பயன்படுத்துகிறோமோ எல்லாமே வந்து நம்ம கடையில் இருக்குது. இன்ஷால்லா கடைக்கு வாங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நோம்புக்கு நிறைய ஆஃபர் போடுவோம் இன்ஷால்லா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.